ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. நல்லதே நடக்கும், உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க உன் தாய் மகாலட்சுமி தேவி இந்த மங்களகரமான வெள்ளிக்கிழமை தினத்தில் உன்னை தேடி வந்துள்ளேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீ ஏன் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயப்படுகிறாய்? இது தவறோ, இது பாவமோ, நான் துரோகம் செய்து விட்டேனோ, தெரியாமல் தவறு செய்து விட்டேனோ, மற்றபடி எந்த ஒரு தவறுகளிலும் ஈடுபடவில்லை, இதனால் என்னை தண்டித்து விடுவாயோ என்றெல்லாம் புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய் தங்கமே. என் செல்ல குழந்தையே, உனது புலம்பலை கேட்டு உன்னை எனது வலது கண்ணாக வைத்து நான் பாதுகாக்கின்றேன் என்பதை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள். மனசாட்சியோடு போராடும் உனது உள்ளத்தை எனது கோவிலாக நான் கொண்டிருக்கின்றேன். உனது எந்த செயலும் தவறானது அல்ல என்பதுதான் என்னுடைய தீர்மானம். நீ நினைத்து கொண்டிருப்பது பொய் தங்கமே. நீ எந்த தீங்கும் செய்யவில்லை, நீ யாருக்கும் எந்த துரோகமும் செய்யவில்லை, இதுதான் நிஜம். எனவே உனது செயலுக்கு நீயே உன்னை குற்றவாளியாகவோ தீர்ப்புக்கு உட்படுத்திக் கொள்ளவும் வேண்டாம். செய்வது அனைத்தும் எனக்கு தெரிந்தே நடக்கின்றது என்பதை மட்டும் நீ தெரிந்து கொள். உன் மீது எந்த தவறும் இல்லை. நீ அன்பான பிள்ளை, அழகான பிள்ளை, அறிவுள்ள பிள்ளை. நீ வாழ்க்கையில் நிச்சயம் முன்னேறுவாய். உன் இதயத்தில் நான் அமர்ந்திருக்கிறேன். நீ நினைப்பது, திட்டமிடுவது, உன் மனதில் ஆழமாக பதிந்திருக்கும் பதிவேடுகள், நீ ரகசியம் என்று உன் மனதில் மறைத்து வைத்திருப்பது, இவை எல்லாமே எனக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும். பின்பு உன் மனதில் ஏற்பட்ட காயம், புண்கள் மட்டும் எனக்கு தெரியாதா என்ன? அனைத்தையும் நான் அறிவேன். மனதால் கூட நீ பிறருக்கு தீங்கு செய்யவில்லை. பொறுமையாக இரு தங்கமே. கஷ்டப்படுகிறாய் என்றால் நீ தவறு செய்ததாய் அர்த்தம் அல்ல. நீ நிச்சயம் ஜெயமாக வாழ்வாய். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் எப்பொழுதும் உனக்கு உண்டு. கடந்த காலத்தை கலக்கமில்லாமல் உணர்ந்து கொள். நிகழ்காலத்தை ஊக்கத்துடன் அணுகு. வருங்காலத்தை தைரியமாக எதிர்கொள். கிடைக்காததையும் தவற விட்டதையும் நினைத்து தளர்ந்து போகாதே தங்கமே. பயத்தை விட்டுவிட்டு நம்பிக்கையை தக்க வைத்துக்கொள். சந்தேகங்களை நம்பாதே. உனது நம்பிக்கையை சந்தேகிக்காதே. உனக்கு கிடைத்த வரங்களை எண்ணில் கொள். என்னை நம்பு. நான் நல்லவர்களை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். எப்பொழுதும் உண்மையை மட்டும் புரிந்து கொண்டு நடந்து கொள். உன் மனதில் நீயாகவே கற்பனை கோட்டையை கட்டாதே. அதனால் அளவில்லா துன்பத்தை அனுபவிக்காதே. எதை நினைத்தும் குழம்பிக் கொள்ளாதே. விடியல் என்னும் வானம் திறக்க காத்திருக்கும் உனக்கு வெளிச்சம் எப்படி வராமல் போகும்? நம்பிக்கையுடன் காத்திரு. உனது பக்தி தூய்மையானது, உனது அன்பு பரிசுத்தமானது. இரண்டிற்கும் எடுத்துக்காட்டாய் இருப்பது உனது நம்பிக்கை. அது இந்த பிறவியில் ஆரம்பித்ததல்ல.
பிறவிகள் தோறும் உனது மனதில் என்னுடைய நம்பிக்கை உண்டு. என் உயிர் பிள்ளை நீ. வாழ்க்கையில் நீ ஜொலிப்பாய். வெற்றி வாகை சூடி உன்னை முன்னேற்ற பாதையில் நான் அழைத்து செல்வேன். கூடிய விரைவில் உனக்கு நல்ல வழி பிறக்கும். அதுவரை பொறுமையோடு காத்திரு. உனக்கு நல்லது மட்டுமே நான் நடத்தி கொடுப்பேன். ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி.